இது M K V T N P S C MEET T N P S C. இப்போ வந்து நம்ம வந்து வினையாளனையும் பெயர் பார்க்க போகிறோம். வினையாளனின் பெயர் எப்படி இருக்குன்னா ஆர், ஆர்ஐ, அர், ஆன், அன், ஓர், ஆணை, வர், வர் அப்படின்னு தான் முடியும். வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறிப்பது தான் வினையாளனின் பெயர். வினைக்குரிய காலம் காட்டும், பெயருக்குரிய வேற்றுமை உருவு பெற்று வரும். தனுஷ் பரிசு பெற்றான்ங்கிறது வினை பெற்று பெற்றான்ங்கிறது. தமிழ் பரிசு பெற்றானை பாராட்டினான். பெற்றானை பாராட்டினா யார் பரிசு பெற்ற பெற்றவங்களோ அவங்கள குறிக்கிறதுனால இது வினையாளனையும் பெயர், வினையை அணையும் பெயர் அப்படின்னு பொருள். இருக்கிற சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் உள்ள சமச்சீர் கல்வியிலேருந்து நம்ம எடுத்த எல்லா வினையாள வினையாளனையும் பெயர் இலக்கண குறிப்பை வந்து பூரா எடுத்து எழுதிட்டோம். இதில் அகழ்வார், இதில் வேர்ச்சொல்லு வேர்ச்சொல் வந்து தனியாக பார்ப்போம். அகழ்வாருக்கு வேர்ச்சொல் வந்து அகழ் அப்படின்னு, இகழ்வார் இகழ் வேர்ச்சொல்லு, இதெல்லாம் பிறகு பார்ப்போம். அகழ்வார், இகழ்வார், ஒறுத்தார், பொறுத்தார், இறந்தார், துறந்தார், ஆற்றுவார், மாற்றார், பெற்றியார், சூழ்வார், தக்கார், செற்றார், துணையார், ஆழ்வார், தெரிவார். அகழ்வார், இகழ்வார், ஒறுத்தார், பொறுத்தார், இறந்தார், துறந்தார், ஆற்றுவார், மாற்றார், பெற்றியார், சூழ்வார், தக்கார், செற்றார், துணையார், ஆழ்வார், துரு தெரிவார். இதில் எல்லாத்துலேயும் ஆர் அப்படிங்கிற விகுதி பெற்று வர்றதுனால இது வினையாளனையும் பெயர். இதெல்லாம் வினையாளனின் பெயர். அகழ்வார், இகழ்வார், ஒறுத்தார், பொறுத்தார், இறந்தார், துறந்தார், ஆற்றுவார், மாற்றார், பெற்றியார், சூழ்வார், தக்கார், செற்றார், துணையார், ஆழ்வார், தெரிவார். அதுக்கு அடுத்தது கொன்றார், மாண்டார், காத்தார். கொன்றார், மாண்டார், காத்தார். கொன்றார், மாண்டார், காத்தார். தருவார், கல்லார், ஒல்கார். தர தருவார், கல்லார், ஒல்கார். நின்றார், காய்ந்தார், சூழ்வார். நின்றார், காய்ந்தார், சூழ்வார். தருவார், கல்லார், ஒல்கார். நின்றார், காய்ந்தார், சூழ்வார். தருவார், கல்லார், ஒல்கார். நின்றார், காய்ந்தார், சூழ்வார். தருவார், கல்லார், ஒல்கார். நின்றார், காய்ந்தார், சூழ்வார். இயற்றிய இயற்றியார், போற்றார், அளந்தார். இயற்றியார், போற்றார், அளந்தார். இயற்றியார், போற்றார், அளந்தார். நின்றார், காய்ந்தார். நின்றார், காய்ந்தார். இதெல்லாம் வந்து வினையாளனையும் பெயர்கள். வினையாளனையும் வினையாளனையும் பெயர்கள் பாருங்க. ஆற்றுவார், மாற்றார், பெற்றியார், சூழ்வார், தக்கார், செற்றார், துணையார், ஆழ்வார். அகழ்வார், இகழ்வார், ஒறுத்தார், பொறுத்தார், இறந்தார், துறந்தார், ஆற்றுவார், மாற்றார், பெற்றியார், சூழ்வார், தக்கார், செற்றார், துணையார், ஆழ்வார், தெரிவார், கொன்றார், மாண்டார், காத்தார், தருவார், கல்லார், ஒல்கார், நின்றார், காய்ந்தார், சூழ்வார். இதெல்லாம் வினையாளன் பெயர். இயற்றியார், போற்றார், அளந்தார், அளந்தார், நின்றார், காய்ந்தார். இதெல்லாம் வினை வினையா வினையாளனையும் பெயர்கள். அகழ்வார், இகழ்வார், ஒறுத்தார், பொறுத்தார், இறந்தார், துறந்தார், ஆற்றுவார், மாற்றார், பொற்றியார், சூழ்வார், தக்கார், செற்றார், துணையார், ஆழ்வார், தெரிவார், கொன்றார்.
கொல் அப்படிங்கிறது இதோட வேர்ச்சொல். கொன்றார் ஆறுல முடிய தொட்டு விகுதியில முடிய வினையாளனையும் பெயர். மாண்டார், காத்தார், தருவார், கல்லார், ஒல்கார், நின்றார், சாய்ந்தார், காய்ந்தார், சூழ்வார், இயற்றியார், போற்றார், அளந்தார், நின்றார், காய்ந்தார். இதெல்லாம் வந்து வினையாளனையும் பெயர்கள். அடுத்து வினையாளனையும் பெயர்கள் வந்து அருள அருள முடிகிறது. நோற்கிற்பவர், சார்ந்தவர். நோற்கிற்பவர் ரொம்ப முக்கியமானது. இது ஏன்னா இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். நோற்கிற்பவர். அடுத்தது சார்ந்தவர், சான்றவர், வந்தவர், போனவர். போனவர் ராஜன், வந்தவர் ராஜா அப்படின்னு சொல்றது. ஆய்ந்தவர், உள்ளியவர், கருதுபவர், அறியாதவர், சென்றவர், செல்லாதவர். செல்லாதவர் எதிர்மறை வினையாளரின் பெயர்னு கொடுத்துருந்தா அதான் என்னன்னா, இல்லை எதிர்மறை வினையாளரின் கொடுக்கணும்னா வினையாளரின் பெயர் இல்லாதவர் அப்படிங்கிறது. மேற்கொள்பவர், துடைத்தவர், அஞ்சினர். எல்லாம் வர் அருணில் முடிகிறதுனால இது இது வினையாளனையும் பெயர். நோற்கிற்பவர், சார்ந்தவர், சான்றவர், வந்தவர், போனவர், ஆய்ந்தவர், உள்ளியவர், கருதுபவர், அறியாதவர், சென்றவர், இல்லாதவர், மேற்கொள்பவர், துடைத்தவர், அஞ்சினர். அடுத்தது ஆண். உணர்ந்துவான், செய்வான், நரத்தான், உடையான், அஞ்சான், பற்றுவான், கேட்டான், வாட்டான், செய்வான், காய்வான். இதெல்லாம் ஆண்கிற விகிதத்தில் முடிகிற வினையாளனின் பெயர்கள். அடுத்தது அண்ணில் முடிகிற வினையாளனின் பெயர்கள். பண்ணவன், பரிவினன், அருந்தியன், வில்லினன், சென்றவன், நின்றவன். வண்ண ஆண்ல முடிகிறது உணர்ந்துவான், செய்வான். ஃபர்ஸ்ட் அருளில் முடிகிறது நோற்கிற்பவர், நோற்கிற்பவர், சார்ந்தவர், சான்றவர், நோற்கிற்பவர், சார்ந்தவர், சான்றவர், வந்தவர், போனவர், ஆய்ந்தவர், உள்ளியவர், கருதுபவர், அறியாதவர், சென்றவர், இல்லாதவர், மேற்கொள்பவர், துடைத்தவர், அஞ்சினர். ஆண் அப்படிங்கிறது உணர்ந்துவான், செய்வான், நரத்தான், உடையான், அஞ்சான், பற்றுவான், கேட்டான், வாட்டான், செய்வான், காய்வான். உணர்ந்துவான், செய்வான், நரத்தான், உடையான், அஞ்சான், பற்றுவான், கேட்டான், வாட்டான், செய்வான், காய்வான். வரல முடிகிறது நோற்கிற்பவர், சார்ந்தவர், சான்றவர், வந்தவர், போனவர், ஆய்ந்தவர், உள்ளியவர், கருதுபவர், அறியாதவர், சென்றவர், இல்லாதவர், மேற்கொள்பவர், துடைத்தவர், அஞ்சினர். இதெல்லாம் வந்து வானில் முடிகிறது. அண்ணில் முடிகிறது என்னென்னா பண்ணவன், பரிவினன், அருந்தியன், வில்லினன், சென்றவன், நின்றவன், சென்றவன், நின்றவன். இதெல்லாம் அண்ணல் முடிகிறது. பண்ணியவன், பண்ணி பண்ணவன், பரிவினன், அருந்தியன், வில்லினன், சென்றவன், நின்றவன். வினையாளனையும் பெயர்கள். இதெல்லாம் வினையாளனையும் பெயர்கள். உணர்ந்துவான் வினையாளனின் பெயர், செய்வான் வினையாளனின் பெயர், நரத்தான் வினையாளனையும் பெயர், உடையான் வினையாள அஞ்சான் வினையாளனையும் பெயர், பற்றுவான் வினையாளனையும் பெயர், கேட்டான் வினையாளனையும் பெயர், அன் இது வினையாளனையும் பெயர். பண்ணவன், பரிவினன், அருந்தியன், வில்லினன், சென்றவன், நின்றவன் வினையால் அணையும் பெயர். வினையால் அணை வினையால் அணையும் பெயர். வினையால் வினையால் அணையும் பெயர்.
இது இன்னொரு டைப் ஆஃப் வினையாளனின் பெயர். ஓர், ஆரை, ஆரை, ஒன் அப்படின்லாம் வந்து வேண்டாரை, செய்தாரை, பிரிந்தோர், உறவோர், தீர்ந்தோன், எண்ணிய, மடிந்தோர், எழுந்தோர், இதெல்லாம் வந்து வினையாளனின் பெயர். உய்ப்பது அஞ்சுவது, இதான் இதுவும் வினையாளனின் பெயர் தான். உய்ப்பது அஞ்சுவது, உய்ப்பது அஞ்சுவது, இது வினையாளனின் பெயர் தான். எதிர்மறை வினையாளனின் பெயர் அப்படின்னு எப்படி இருக்குனாக்கா கல்லாதவர், அறியாதவர், கல்லாதவர் ரெண்டும் கொடுத்துருக்காங்க. எதிர்மறை வினையாளனின் பெயரும் கொடுத்துருக்காங்க. இது மாரி இருந்தால் இது வினையாளனின் பெயரில் வினையாளனின் பெயர் ஆப்ஷன் மட்டும் இருந்தால் எழுதுங்க. எதிர்மறை வினையாளனின் பெயர் அப்படின்னு கொடுத்துருந்தா அதுதான் அந்த ஆப்ஷனை தான் எழுதணும். இல்லாதவர், அறியாதவர், கல்லாதவர், இது எதிர்மறையாக இருக்கிறது, இது எதிர்மறை வினையாளனையும் பெயர். இது வேண்டாரை, செய்தாரை, பிரிந்தோர், உறவோர், தீர்ந்தோன், எண்ணிய, மடிந்தோர், இகழ்ந்தோர், இதெல்லாம் வினையாளனையும் பெயர். இது வந்து பிரி வேர்ச்சொல் அறியுது எப்படின்னாக்கா செய்து, செய்தாரைங்கிறதுக்கு வேர்ச்சொல் செய்தா, செய்து, வேண்டாரைங்கிறது வேண்டு, ஒரு வேர்ச்சொல். பிரிந்தோருங்கிறது வேர்ச்சொல் வந்து பிரிந்து, உறவோருக்கு உறவு, நீ தீர்ந்தோங்கிறது தீர், எண்ணியங்கிறது எண், மடிந்தோருங்கிறது மடி, இகழ்ந்தோருங்கிறது இகழ், இதெல்லாம் வேர்ச்சொல். இல்லாதவர், அறியாதவர், கல்லாதவர். கல்லாதவருக்கு வேர்ச்சொல் கல், அறியாதவருக்கு அறி, இல்லாதவருக்கு இல், இல்லா, இப்படின்லாம் வேர்ச்சொல். இல்லாதது, இல்லாதவர் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் இல்லாத, இல், இல் வேர்ச்சொல் வந்து இல். உய்ப்பது உய், அஞ்சுவது அஞ்சு, வேர்ச்சொல் வந்து அஞ்சுவதுக்கு வேர்ச்சொல் வந்து அஞ்சு. பிறகு வேர்ச்சொல் அறிதல் தனியாக நம்ம பார்க்கல, அதெல்லாம் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ வந்து இது பாருங்க. அடுத்தது தொழில் பெயர். தொழில் பெயர் அப்படிங்கிறது தொழில் பெயர் வந்து கொல், அல், தல் இந்த விகுதியில் வந்தாக்க எல்லாமே தொழில் பெயர் தான். கொல்லல், பாடல், பாடுதல், அல் தல்லில் வந்தால அது இல்லாத தொழில் பெயர் இருக்க அதை பார்ப்போம். பாடு, பாடுதல், வேர்ச்சொல் பாடு. தேடு என்ற வேர்ச்சொல் வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் தேடுதல். தேடு என்ற வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழில் பெயர் தேடாமை. அது வந்து எதிர்மறை எதிர்மறை தொழில் பெயர்னா தேடாமைன்னு வரும். ஆடு, ஆட்டம், பாடு, பாட்டம், அம்முல முடிஞ்சாலும் தொழில் பெயர் தான். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பூ, தி, சி, we, my, உ இந்த விகுதியில் முடிஞ்சாக்க அது க தொழில் பெயராக முடியும். தொழில் பெயர் அல், தல், அம், கை, ஐ, கை, வை, கு, பூ, தி, சி, we, my, உ இதில் முடிஞ்சாக்கா அது தொழில் பெயர். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி டெஸ்ட் எழுதி எழுதி பழக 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 ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தொழில் பெயர், வினையாளன் இதெல்லாம் வந்துடும். வினையாளனையும் பெயர் எல்லாமே வந்துடும். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பூ, தி, சி, we, my, உ இதெல்லாம் வந்து தொழில் பெயர் விகுதிகள். தொழில் பெயர் விகுதிகள். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பூ, தி, சி, we, my, உ. தல், அல், அம், ஐ, கை, வை, கு, போ, தி, சி, பி, my, உ இதெல்லாம் வந்து தொழில் பெயர் விகுதிகள். இப்போ ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உள்ள தொழில் பெயர் விகுதிகள் சமச்சீர் கல்வி புக்குல உள்ள தொழில் தொழில் பெயர்களை பார்ப்போம். தொழில் பெயர்கள் மறுத்தல், இதுக்கு வேர்ச்சொல் வந்து மறு, மறுத்தல், பொறுத்தல், ஒரால், ஆக்கல், நீக்கல், உரைத்தல், என்றல், காத்தல், ஈதல், இழுக்கல் இதெல்லாம் தொழில் பெயர்கள். மறுத்தல், பொறுத்தல், ஒரால். தொழில் பெயர்கள் என்னென்ன? மறுத்தல், பொறுத்தல் எல்லாம் அல்லுல முடியுது. மறுத்தல், பொறுத்தல், ஒரால், ஆக்கல், நீக்கல், உரைத்தல், என்றல், காத்தல். இதுக்குள்ளதான் டிஎன்பிஎஸ்சியில் கேட்க போறாங்க. ஏன்னா இதான் ஸ்கூல் புக்கில் உள்ள பூரா எடுத்தாச்சு. மறுத்தல், பொறுத்தல், ஒரால், ஆக்கல், நீக்கல், உரைத்தல், என்றல், காத்தல், ஈதல், இழுக்கல், கற்றல். பொறுத்தல், ஒரால், ஆக்கல், நீக்கல், உரைத்தல், என்றல், காத்தல், ஈதல், இழுக்கல், கற்றல், பணிதல். இதுக்கு வேர்ச்சொல் பணி, கற்றலுக்கு கல். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பெறுதலுக்கு பெரு, வேர்ச்சொல் வந்து பெரு. வேர்ச்சொல்ங்கிறது கேட்பாங்க. ஒரு பெரு, பெறுதல் அப்படிங்கிறது வேர்ச்சொல். வாழ்தல், வாழ்தல்ங்கிறது வா வா வாழ் அப்படிங்கிறது இதோட வேர்ச்சொல். கூறல்ங்கிறது கூறு வந்து இதோட வே வேர்ச்சொல். வேர்ச்சொல்லும் கேட்பாங்க, நல்லா வச்சிங்க. வேர்ச்சொல் ஈதல், இழுக்கல், கற்றல், பணிதல், பெறுதல், கூறல். அதுக்கடுத்து கூறல். அதுக்கடுத்தது குழல். குழலுக்கு வேர்ச்சொல் கொல். விடலுக்கு வேர்ச்சொல் விடு. மறத்தலுக்கு வேர்ச்சொல் மற. மலர்தலுக்கு வேர்ச்சொல் மலர். அஞ்சலுக்கு வேர்ச்சொல் அஞ்சு. ஆற்றுதலுக்கு வேர்ச்சொல் ஆற்று. இயற்றுதலுக்கு வேர்ச்சொல் இயற்று. வேர்ச்சொல் கேட்பாங்க, தொழில் பெயரின் வேர்ச்சொல். இல்லைன்னா அதை கொடுத்துட்டு வேர்ச்சொல்லிற்கு தொழில் பெயர் கேட்பாங்க, வினையாளனின் பெயர் கேட்பாங்க. ஆற்று, ஆற்றாமைனா எதிர்மறை தொழில் பெயர், அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஆற்றாரை, ஆற்றுபவர் அப்படின்னு வந்தால் அது வினையாளனின் பெயர், இப்படி பார்த்துக்கணும். குழல் கொல், விடல் விடு விடு. மரத்தலுக்கு வேர்ச்சொல் மர. மலர்தலுக்கு வேர்ச்சொல் மலர். அஞ்சலுக்கு வேர்ச்சொல் அஞ்சு. ஆற்றுதலுக்கு வேர்ச்சொல் ஆற்று. இயற்றுதலுக்கு வேர்ச்சொல் இயற்று. தெளிதல், நீந்துதல் இதெல்லாம் தொழில் பெயர்கள். குழல், விடல், மறத்தல், மலர்தல், அஞ்சல், ஆற்றுதல், இயற்றுதல், தெளிதல், நீந்துதல், நடத்தல் இதெல்லாம் தொழில் பெயர்கள். தள்ளில முடியறதுனால ஒழுகல் இது வந்து தொழில் பெயர் தொழில் பெயர். தருதல் தொழில் பெயர். கூறல் தொழில் பெயர். தவித்தல் தொழில் பெயர். துய்த்தல் தொழில் பெயர். தங்குதல் தொழில் பெயர். தங்குதல் இதெல்லாம் தொழில் பெயர். இதுக்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிறது வந்து வேர்ச்சொல். தங்குதல், தங்கு, தங்கெல்லாம் தொழில் பெயர் கிடையாது, அது வந்து வேர்ச்சொல். தருதலுக்கு வேர்ச்சொல் வந்து தா. தவித்தலுக்கு வேர்ச்சொல் தவி. துய்த்தலுக்கு வேர்ச்சொல் துய். தங்குதலுக்கு வேர்ச்சொல் தங்கு. நடத்தலுக்கு வேர்ச்சொல் நட. ஒழுகலுக்கு வேர்ச்சொல் ஒழுகு. நீந்துதலுக்கு வேர்ச்சொல் நீந்து. தெளிதலுக்கு வேர்ச்சொல் தெளி. இதெல்லாம் வேர்ச்சொல். துய்த்தல், தங்குதல், தவித்தல், கூறல், தருதல், ஒழுகல், நடத்தல், நீந்தல், தெளிதல், இயற்றுதல், ஆற்றுதல், அஞ்சல், மலர்தல், மறத்தல், விடல், கொளல் இதெல்லாம் தொழில் பெயர்கள். மறுத்தல், பொறுத்தல், ஒரால், ஆக்கல், நீக்கல், உரைத்தல், என்றல், காத்தல், ஈதல், இழுக்கல், கற்றல், பணிதல், பெறுதல், வாழ்தல், கூறல், நோன்றல், இதெல்லாம் வந்து பொறுத்தல், கொல் சொலல் சொலல் துலங்குதல், இதெல்லாம் வந்து துலங்குதல், சொலல், பொறுத்தல், நோன்றல், கூறல், வாழ்தல், பெறுதல், இதெல்லாம் வந்து தல் விகுதியில் முடிகிற தொழில் பெயர்கள். தல் விகுதியில் முடிகிற தொழில் பெயர்கள் இன்னொரு வாட்டி பார்ப்போம். மறுத்தல், பொறுத்தல், ஒரால், ஆக்கல், நீக்கல், உரைத்தல், என்றல், காத்தல், ஈதல், இழுக்கல், கற்றல், பணிதல், பெறுதல், வாழ்தல், கூறல், நோன்றல், பொறுத்தல், சொலல், துலங்குதல், இதெல்லாம் தொழில் பெயர்கள். அதுக்கடுத்த தொழில் பெயர்கள் இங்கே பாருங்க. கொளல், விடல், மறுத்தல், மலர்தல், அஞ்சல், ஆற்றுதல், இயற்றுதல், தெளிதல், நீந்துதல், நடத்தல், ஒழுகல், தருதல், கூறல், தவித்தல், துய்த்தல், தங்குதல், இதெல்லாம் வந்து தொழில் பெயர்கள். அடுத்தது தொழில் தல் அல் விகுதி இல்லாத தொழில் பெயர்களை பார்ப்போம்.